மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய பதிவு இன்று மார்கழி 23 ஆண்டாள் நாச்சியார் அருளிய பாசுரம் 23 மாரி மலை முழைஞ்சில் மன்னிக் கிடத்துறங்கும் என்கின்ற ஒரு அற்புதமான இறைக்கவி. அந்த இறைக்கவியின் ஞான மார்க்க விளக்கத்தை காண இருக்கிறோம். நண்பர்களே, அந்த விளக்கம் பெறுவதற்கு முன்பதாக இந்த கவியின் பாடல் முழுவதையும் நாம் இசையோடு கேட்டு ரசிப்போம். ரசித்த பிறகு இதற்கான விளக்கம், ஞானமார்க்க விளக்கம் உங்களுக்கு இதோ பாசுரம். பாசுரத்தை கேட்போம் வாருங்கள்.
மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சிறிய சிங்கம் அறிவூற்று தீ விழித்து. மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சிறிய சிங்கம் அறிவூற்று தீ விழித்து. வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி முறிநிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவும் கோயில் நின்றெங்கனே போதருளி கோப்புடைய சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோ ரெம்பாவாய். சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோ ரெம்பாவாய். ஆ.
பாசுரத்தை கேட்டு ரசித்திருப்பீர்கள். இந்த பாடலிலே, இந்த பாடல் முழுவதும் நிறைய பரிபாஷை அடங்கியிருக்கிறது. பரிபாஷை சொற்கள் கொட்டி குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பரிபாஷையை நுணுகி நுணுகி ஆராய்ந்து அந்த ஆராய்ச்சியின் முடிவிலே எனக்கு கிடைத்த விடைதான் உங்களுக்கு நான் வழங்கப் போகும் இந்த தெளிவுரை.
எனவே இந்த பாசுரம் முழுவதும் இறை நோக்கிய ஒரு பாடல். இறைவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான், அவனை காண்பது எப்படி, அவனை கண்டுகொண்டு இறுதியில் என்ன செய்ய வேண்டும், அந்த தவம் கிடைத்த பிறகு என்ன நிகழ்கிறது என்பது பற்றி மிக தெளிவாக இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். முதல் வரி, மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடத்துறங்கும். மாரி என்பது மழை என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கே இன்னொரு பொருள் இருக்கிறது ஞானமார்க்க விளக்கத்திற்காக. கொற்றி பாணி என்று பொருள் இருக்கிறது மாரி என்றால். அதற்கு என்ன பொருள்? நடனம் என்று பொருள். நடனம் என்பது என்ன? இந்த பிரபஞ்சம் முழுவதும் மகாகாசமாக இறைப்பொருள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிதாகாசமாக நமது உடலிலே இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் முழுவதும் இருப்பது மகாகாசமாகவும், உடலிலே இருந்து உயிராக ஆன்மாவாக இருந்து இயங்கிக் கொண்டிருப்பது சிதாகாசமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இது சிறிய நிலை, அது பெரிய நிலை, அவ்வளவுதான். ஆனால் இரண்டும் இறைப்பொருளே. எனவே எந்த நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் இறைப்பொருள் ஓரிடத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறது என்கிறார். எங்கே என்பதுதான் இங்கே கேள்விக்குறி. இங்கே மலை முழைஞ்சில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. மலை முழைஞ்சில் நிலைப்பொருளாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. மன்னி என்பது, மன்னுதல் என்பது நிலைப்பொருள், என்றும் அழிக்க முடியாத பொருள். அந்த மன்னி என்ற மன்னுதல் என்பதுதான் மன்னியாக கூறப்படுகிறது. அந்த மன்னுதல் என்று சொல்லக்கூடிய என்றும் அழிக்க முடியாத நிலைப்பொருள் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது. மலை முழைஞ்சில் என்பது, மலை என்பது கடினமான பாறை, முழைஞ்சில் என்பது குகை. அந்த பாறை நம் உடலில் எங்கே இருக்கிறது என்றால் குண்டலினி மகாசக்தி மூலாதாரம் என்கின்ற இடத்திலே இருக்கிறது. மூலாதாரம் எங்கே இருக்கிறது? மூலாதாரம் நமது உடலிலே இந்த தவம் ஏற்றும்போது சக்கரங்களாக விரிந்து மேலே செல்கிறது. சக்கரம் எங்கே இருக்கிறது? சக்கரம் நமது உடலிலே மூலாதாரம் என்பது முதுகுத்தண்டு கீழே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே இருக்கிறது. முதுகுத்தண்டு முடியும் இடத்திலே அதுதான் மூலாதாரம். அதற்கு மேலே சுவாதிஸ்தானம், அதுக்கு மேலே மணிப்புரகம், அதற்கு மேலே அநாகதம், அதற்கு மேலே விசுக்தி, அதற்கு மேலே ஆக்கினை, அதற்கு மேலே துரியம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள் இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது தவ நிலையிலே. இது இறைவன் நடந்து செல்லும் பாதை. இந்த பாதை வழியாகத்தான் இறைவன் செல்கிறான். நெற்றி புருவத்தில் நடனமாடுகிறான், தலை உச்சியிலே இருந்து தேனை சுரக்கிறான் என்பதாக ஞான பெருமக்கள் நமக்கு தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள்.
எனவே இந்த நிலையிலே இந்த சீரிய சிங்கம் என்பது அது எப்படி இருக்கிறது குண்டலினி சக்தி என்றால், உள்ளே சுருண்டு கிடக்கும் பாம்பு போல இருக்கிறது என்கிறார்கள். எனவே இந்த சிங்கம் என்பதற்கு அரி என்று பொருள் இருக்கிறது. அடுத்த வரி சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து என்கிறார். அந்த சீரிய சிங்கம் என்பது, சீரிய என்பது பெருமை மிகுந்த, சிறப்பு வாய்ந்த என்று பொருள். அந்த சிறப்பு வாய்ந்த சிங்கமாகிய அந்த குண்டலினி மகாசக்தியாகிய பாம்பு, ஏன் பாம்பை இங்கே குறிப்பிடுகிறார்கள் என்றால், இந்த குண்டலினி மகாசக்தி முதுகுத்தண்டு வழியாக வளைந்து வளைந்து செல்கிறது பாம்பு போல. இது ஒரு உவமை பொருளே. பாம்பு என்பது பாம்பு போல குடியிருக்கவில்லை, பாம்பு போல வளைந்து செல்கிறது. அதுதான் இங்கே கூறப்படுகிறது. எனவே அந்த சிங்கம் என்பது இங்கே அரி, அரி என்பது பாம்பு. அறிவுற்று தவம் ஏற்றும் போது, தவம் ஏற்றும் போது ஞான நிலை பெறுகிறது, அறிவு நிலை பெறுகிறது. அப்படி என்றால் தவம் ஏற்றுவதற்கு என்ன தேவை? இதற்கு மூலப்பொருள் ஒன்று இருக்கிறது, அதுதான் சுவாசம். இந்த சுவாசத்தின் வழியாகத்தான் இந்த நிலை குண்டலினி மகாசக்தி மேலெழுப்பப்படுகிறது. சுவாசம் நமது நாசி வழியாக நடைபெறுகிறது. அதற்கு சுத்த வெப்பம் தேவை. அந்த சுத்த வெப்பம் சாதாரணமாக சுவாசிக்கும் போது நாம் உயிர் வாழ்கிறோம். அந்த சுத்த வெப்பம் சேர்ந்து தவம் செய்யும் போது இறையோடு இணைந்து விடுகிறோம். சாதாரணமாக இருக்கும்போது சாதாரண இயக்கம், இறையோடு இணைந்து இருக்கும்போது அது பேரின்ப பெருங்களிப்பு இயக்கம். இதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம். தீ வெடித்து என்றால் சுத்த உஷ்ண நிலை பெற்று, அந்த நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுத்த உஷ்ண நிலை பெற்று வேரி மயிர் பொங்க, அப்பொழுது தியானம் என்கின்ற தவம் செய்யும் போது வேரி என்பது என்ன? அந்த வேரி என்பது இக்கு என்று பொருள். இக்கு என்பது என்ன? தேன்கூட்டில் உள்ள தேன். இந்த தேன்கூடு எங்கே இருக்கிறது? தேன்கூடு என்பது தலை உச்சியில இருக்கிறது. இந்த தேன்கூடு தான் தாயிரமிதழ் தாமரை மலரக்கூடிய இடம். அந்த இடத்தைத்தான் இங்கே வேரி என்று கூறுகிறார். அந்த தேன்கூடு என்று சொல்லக்கூடிய அமுதம் சுரக்கக்கூடிய நிலையில இருப்பது தவநிலை உச்சம் பெறும்போது, தவநிலை நீண்ட பயிற்சிக்கு பிறகு உருவாகும் ஒரு நிலை. இந்த அமுதம் என்கின்ற தேன் சுரந்து விட்டால் பசி, பிணி, தாகம் என்கின்ற நிலை அற்று விடுகிறது. அது அற்று விடும்போது நாம் இறைப்பொருளாக மாறிவிடுகிறோம். பிறப்பு அறுக்கும் நிலை தோன்றிவிடுகிறது. இதுதான் கடைசி நிலையாகிய தவநிலை. இந்த தவநிலையை அடைய வேண்டுமென்றால் நீண்ட நெடிய பயிற்சி நமக்கு தேவை. மயிர் என்பது என்ன? மயிர் என்பது துளை அல்லது குழல் என்று பொருள். அந்த தேன் இருக்கக்கூடிய இடத்திற்கு அந்த துளை அல்லது குழாய் வழியாக மேலே செல்கிறது. பொங்க என்றால், பொங்குதல் என்றால் மேல் நோக்கி செல்லுதல் என்று பொருள். எப்பாடும், எப்பாடும் என்பது அந்த உறங்கிக் கொண்டிருக்கும் பாடு என்பது இங்கே மீண்டும் ஓசை என்று பொருள் இருக்கிறது. அந்த ஓசை என்பதற்கு பாம்பு என்ற பொருள் இருக்கிறது. அந்த பாம்பு என்பது குண்டலினி மகாசக்தி. அந்த குண்டலினி மகாசக்தி மேலே எழுந்து பேர்ந்து என்றால் இடம் மாறி அந்த மூலாதாரம் நிலை விட்டு மேல் நோக்கி சக்கரம் வழியாக செல்கிறது. தரி தரி மூரி என்கிறார். தரி என்பது என்ன? தரி என்பது இங்கே தூண் என்று பொருள். தூண் என்பது அசைவற்ற பொருள். அந்த அசைவற்ற நிலையான பொருள் என்ன? அதுதான் நிலைப்பொருளாகிய இறைப்பொருள். அடுத்தது மூரி நிமிர்ந்து என்கிறார். மூரி என்பதற்கு இங்கே ஒரு சொல் இருக்கிறது. அப்பொழுது தவம் ஏற்றும் போது நிலைப்பொருளாகிய இறைப்பொருளை நோக்கி செல்லும் போது மூரி நிமிர்கிறது. மூரி என்பது இங்கே மூரி என்பதற்கு வலி மிலன் என்று பொருள் இருக்கிறது. அப்படி என்றால் அதற்கு என்ன பொருள் என்றால் சந்திரன் என்ற பொருள் இருக்கிறது. இப்ப மூரி சந்திரனாக மாறிவிட்டது. சந்திரன் ஏன் இங்கே குறிக்கப்படுகிறது என்றால், இந்த சந்திரன் என்பது தலை உச்சியில் இருந்து கொண்டு அது பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய நிலையில இருந்து கொண்டு அங்கே ஒரு திரவத்தை சுரக்கிறது, மெலாட்டினின் என்கின்ற திரவம். இந்த திரவம் சுரக்கப்படும் போதுதான் நமக்கு தூக்கம் வருகிறது. அதே மெலாட்டினின் என்கின்ற திரவம் நமக்கு தூங்காமல் தூங்கி சுகம் காணும் தவநிலையும் நமக்கு கொடுக்கிறது. தூக்கத்திற்கும் தூங்காமல் தூங்கி விழிப்பதற்கும் வித்தியாசம் நிறைய இருக்கிறது. தூங்கும் போது நமக்கு ஒன்றும் தெரிவதில்லை. ஆனால் தூங்காமல் தூங்கி சுகம் காணும் போது விழிப்பு நிலையிலே இருந்து கொண்டு இறைநிலையை உணர்கிறோம். சரியா? அந்த இறைநிலையை உணரும் போதுதான் இங்கே நமக்கு சந்திரன் தேவைப்படுகிறது. சந்திரன் என்பது பிறைச்சந்திரன். இந்த பிறைச்சந்திரன் அதுதான் பீனியல் சுரப்பி. அந்த பீனியல் சுரப்பி நமக்கு ஒரு இணைப்பு பாலமாக, நமக்கும் இறைவனுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து கொண்டு செயல்படுகிறது. நிமிர்ந்து அந்த சந்திரன் நிமிர்ந்து என்றால் இயங்க ஆரம்பித்து முழங்கி புறப்பட்டு அது அந்த தேனை சுரக்கக்கூடிய நிலைக்கு நமக்கு உதவி செய்கிறது. அல்லது தூங்காமல் தூங்கி சுகம் காணும் ஒரு பரவச நிலைக்கு நம்மை கொண்டு செல்கிறது என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். அடுத்த வரியிலே போ தருமா போ, போ தருமா போல, போ போ தரும் ஆ, அதுதான் போ தருமா. போ என்பது ஒரு அசைச்சொல். இதற்கு கா என்ற பொருள் இருக்கிறது. கா என்றால் கற்பம், கற்பம் என்றால் அழிக்க முடியாத நிலை. அழிக்க முடியாத நிலை என்பது ஆன்மா. அந்த போ தரும் ஆ, போ தர்மா என்பது அழிக்க முடியாத, தரும் என்பது தருவது, அழிக்கும் நிலையை தரக்கூடிய ஆ என்பது ஆன்மா. அந்த ஆன்மா சுத்திகரிக்கப்பட வேண்டும். அந்த ஆன்மா சுத்திகரிக்கப்பட்டு விட்டால் நமது இந்த உடல் சுத்த ஞான ஒளி என்று சொல்லக்கூடிய ஒளி தேகமாக மாறிவிடுகிறது. ஞான ஒளி பெற்று அந்த ஒளி தேகமாக மாறும்போது அந்த ஆன்மா தூய்மை பெறுகிறது. நமது பதிவு முழுவதும் அழிக்கப்பட்டு விடுகிறது. அப்போது இறைப்பொருளும் இறைவன் வேறில்லை, நாம் வேறில்லை. இறைவன் எப்படி கலப்படமற்று இருக்கிறானோ அதே போல நாமும் நமது ஆன்மாவை சுத்திகரித்து விடுகிறோம். அப்பொழுது இந்த ஆன்ம நிலை சுத்திகரிக்கப்பட்டு இறைநிலையோடு இணையும் நிலை ஏற்பட்டு விடுகிறது. இறை வேறு நாம் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றாகி விடும் நிலை. அதுதான் போதரும் ஆ போல. ஆ என்பது இங்கு என்ன? ஆ என்பது ஆன்மா. நீ அந்த இறைவனையே பூவைப்பூ வண்ணா. பூவைப்பூ என்பது என்ன? பூவைப்பூ என்பது காயாம்பு. ஏன் இங்கே காயாம்புவை குறிப்பிடுகிறார்கள்? காயாம்பு என்பது நீல வண்ணத்தில் இருக்கக்கூடியது. இந்த நீல வண்ணத்தில் இருக்கக்கூடிய காயாம்பு ஏன் இங்கே குறிப்பிடப்படுகிறது என்றால், இந்த தவம் ஏற்றும் போது தவயோகிகள் அனைவருக்கும் தெரியும், ஒரு நீல நிறத்திலே தவம் நிலை வசப்படும் போது நமக்கு நீல நிறம் வந்து வந்து போகும். அந்த நிறம்தான் இங்கே குறிக்கப்படுகிறது, காயாம்பு வண்ணம். எனவே திருமாலுக்கு நீல நிறத்திலே உடல் முழுவதும் பூசியிருப்பார்கள். அதுபோல சைவத்திலே சிவபெருமானுக்கும் என்ன பூசியிருப்பார்கள், என்ன சொல்வார்கள்? திருநீலகண்டர் என்பார்கள், நீலகண்டர் என்பார்கள். அதுபோல நஞ்சு என்பார்கள். நஞ்சு நீலகண்டன் என்பதும் இந்த நீல நிறத்தை குறிக்கக்கூடியது, காயாம்புவை குறிக்கக்கூடியது, அந்த வண்ணத்தை குறிக்கக்கூடியது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இங்கே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விளக்கம். உன் கோயில் நின்று, உன் கோயில் என்பது என்ன? உன் கோயில் என்பது இங்கே இந்த உடல் தான் கோயில், சரியா? இந்த ஊனுடம்பே கோயில் என்று சொல்கிறார் திருமூலர். எனவே இந்த ஊனுடம்பு என்று சொல்லக்கூடிய கோயிலிலே நின்று அங்கே வந்து இறங்கிவிட வேண்டும். உன்னை இருக்கக்கூடிய இடத்திற்கு இங்ஙனமே போந்தருளி. போந்து என்பது இணைதல் என்று பெயர். உடனே நான் என்னோடு இணைந்து விடு, இணைந்து விட்டால் உன்னுடைய அருள் எனக்கு கிடைக்கும் என்று இங்கே கூறப்படுகிறது. கோப்புடைய, கோப்பு என்பது பகடி என்று பெயர். அந்த கோப்பு பகடி, பகடி என்றால் நடனம். அந்த நடனம் தான் இறை நடனம். அந்த இறை நடனம் உணரக்கூடிய இடம் நெற்றி புருவமும் தலை உச்சியும். நெற்றி புருவத்திலே தான் நமக்கு அதிகமான உணர்வு தோன்றுகிறது. அதுதான் நெற்றிக்கண், மூன்றாவது கண் என்று சொல்வார்கள். எனவே அங்கே ஆயுத எழுத்து போன்ற ஒரு மூன்று கண், மூன்றாவது கண் இருக்கிறது, மூன்று புள்ளிகளை உடையது என்பார்கள். எனவே இவ்வளவும் அந்த நெற்றி புருவத்திற்கு பொருந்தும். எனவே தவம் ஏற்றும் போது இவ்வளவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த வரியிலே அந்த நடனம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சீரிய சிங்காசனத்திலிருந்து, சீரிய என்றால் மீண்டும் அந்த இரண்டாவது வரியிலே சொல்லப்பட்ட அதே வார்த்தை இங்கே திரும்பவும் வருகிறது. வரும்போது என்ன சொல்லப்படுகிறது? சிம்மாசனத்திலிருந்து என்றால் அதே அந்த பாம்பு நிலையிலிருந்து மேலே மேல் நோக்கி வந்துவிட்டோம். யாமந்த காரியம், அதாவது இந்த குண்டலினி மகாசக்தி மேல் நோக்கி வந்துவிட்டது. மேல் நோக்கி நடனம் புரிந்து கொண்டிருக்கிறது. நடனம் புரியும் போது பரவச நிலை ஏற்படுகிறது. இந்த பரவச நிலை ஏற்படும் போது நான் என்னுடைய உடல் மனம் முழுவதும் உன் வசமாகிவிட்டது என்பதாக இங்கே கூறுகிறார். யாம் வந்த காரியம், யாம் வந்த காரியம் என்பது, அந்த காரியம் என்பது ஒருவர் இந்த உலகத்தை விட்டு நீத்து விட்டால் காரியம் என்று சொல்வார்கள். காரியம் என்பது என்ன? அந்த அந்த இந்த பிறப்பு, இந்த உடலை விட்டு உயிர் நீங்குவது. அதுபோல பிறப்பு அறுக்கும் நிலைதான் இந்த காரியம். பிறப்பு அறுக்கும் நிலை பெற்று இனி பிறவா நிலையோடு இருந்து கொண்டு இறைப்பொருளோடு இணைந்து இந்த இறைப்பொருளாகவே மாறுவதுதான் இங்கே காரியம் என்று சொல்லப்படுகிறது. காரியம் ஆராய்ந்த ஆராய்ந்து அருளாலோ ரம்பாவாய். இந்த அருள்நிலை மீண்டும் பிறவாத நிலை எனக்கு தேவை. அதற்கு இந்த தவநிலை எனக்கு மிக மிக தேவைப்படுகிறது. எனவே இந்த தவநிலையை உடனே எனக்கு ஒரு தவநிலை தேவை வேண்டும். இந்த தவநிலை என்று சொல்லக்கூடிய உன்னோடு இணைந்த நிலை எப்போதும் இருக்க வேண்டும். அதற்கு நீ உதவி புரிய வேண்டும் என்பதாகத்தான் இங்கே கூறப்படுகிறது. இந்த கவியிலே இந்த குண்டலினி மகாசக்தி மூலாதாரத்திலிருந்து சக்கரங்கள் வழியாக மேலெழும்பி அது எப்படி செல்கிறது என்று கூறி, அது என்ன வண்ணத்தில் இருக்கிறது, தவம் இயற்றும் என்ன வண்ணத்தில் இருக்கிறது, இறுதி நிலை என்ன என்பது பற்றி தெல்ல தெளிவாக கூறிவிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். எனவே இந்த ஞான விளக்கத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள். இது இன்னும் நிறைய பேசலாம், காலம் கருதி இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம் நல்ல ஒரு கவியிலே, அடுத்த கவியிலே நண்பர்களே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.